ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வெறும் ப்ரெட்டு மட்டுமே வச்சு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். கிறிஸ்பி பிரெட் பால்ஸு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கிறிஸ்பி பிரெட் பால்ஸு செய்கிறதுக்கு நான் வந்துட்டு 6 பிரெட் எடுத்துருக்கிறேன். இப்போ சைடில் இருக்கிற லேயர்லாம் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெறும் ப்ரெட்டு மட்டும் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இப்போ சைடில் இருக்கிற எட்ஜஸ்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்த எட்ஜஸ்லாம் வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சர்க்கரை ஏலக்காவை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சர்க்கரை பவுடர்லேருந்து 1 டீஸ்பூன் சர்க்கரை பவுடர் எடுத்துக்கலாம். அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இதை தான் வந்து உள்ளே வந்து ஸ்டஃபிங் மாதிரி வச்சு நம்ம வந்து பால்ஸுக்கு ரெடி பண்ண போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு பவுலில் காய்ச்சி ஆற வச்ச பால் 1/4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பவுடர்லேருந்து கொஞ்சம் எடுத்து அதில் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட் லேயரை லைட்டாக டிப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பாலெல்லாம் நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ப்ரெட்டோடைய எட்ஜஸை உள்ளே வந்து ஸ்டஃபிங் மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டின பால்ஸை ப்ரெட் கிராம்ஸில் லைட்டாக வந்துட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிரட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா பால்ஸுமே ரெடி பண்ணியாச்சு. மொத்தம் வந்துட்டு 6 ப்ரெட் எடுத்திருந்தோம். 6 ப்ரெட்டுமே நான் வந்துட்டு 6 பால்ஸ் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். அடுத்து ஆல்ரெடி எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால்ஸ் எல்லாமே எண்ணெய்க்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா செவக்க பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பிரட்டி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா செவக்க பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு இதை எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.